Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். கையேந்தி பவனில் கிடைக்கக்கூடிய கார சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி ஈஸியாக சிம்பிளாக வீட்லேயே ஹோம்மேடாக செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போ சமையலை எப்படி செய்கிறதுன்னு போய் பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட 6-7 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்பில் போல் மிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நான் இன்றைக்கி ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தள்ளி விட்டுறலாம். தள்ளி விட்டுட்டு இதோட நான் இன்றைக்கி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்ததுக்கப்புறம் இதை இதோட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போது ஆட் பண்ணியாச்சு. இதில் தண்ணி சேர்த்து அரைக்கணும்னு இல்லை, இப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம் தக்காளியை. இப்போ மூடி போட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடேறிடுச்சு. இதோட கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். இதோட 1/4 டீஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டுறலாம். லோ டு ஹை ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச தண்ணியும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து கொடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு நல்லா தண்ணி மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் கையேந்தி பவனில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு நமக்கும் கிடைக்கும். இந்த கார சட்னி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு எடுத்து ஒரு 1/4 கப் போல் தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்து அதை நம்ம இந்த சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகிடும். இதை நல்லா இப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மாவு இல்லைன்னா பச்சை அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. முக்கால் பதம் நல்லா சட்னி நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா நமக்கு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த இட்லி மாவில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கார சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு கார சட்னி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த சூப்பரான கார சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஈஸியாக குயிக்காக வீட்டில் டக்குன்னு செஞ்சிடலாம். இதை அன்றைக்கி இட்லி கூட சர்வ் பண்ணுறேன். இதோட ஒரு 4 இட்லி வச்சு இதோட நம்மளோட கார சட்னியை சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நம்ம சட்னி இது மேலே ஊற்றிடலாம். நீங்களே பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சாஃப்டாக இருக்குது இட்லியும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மோர் ரெசிபி வேணும்னாலும் மோகனா சமையல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.